வணக்கம். இன்னைக்கு தேதி ஒன்றாம் தேதி மே மாதம் இருபத்தி நாலு, தொழிலாளர் தினம். உழைக்கிற எல்லா வர்க்கத்திற்கும் என்னுடைய இதயம் கனிந்த தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ வெனசுவேலால இருந்த கொலோனியல் டவர் அப்படின்னு ஒரு இடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துக்கு நானும் மெகாலயம் வந்திருக்கிறோம். இது குளிருது, ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம். இன்னும் வந்து மேலே வந்துட்டு இந்த ஏற்கனவே ஜெர்மன்காரங்க இங்க வந்து குடியிருப்பு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம்.
கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, கருணை நிறையுள்ளவனே கைலைநாதன் திருமகனே, காதலாகி
கொலோனியா டூ டவர் ஆக்சுவலி டவர்ன்றாங்க.
உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே, உன்னை நான் பாடுகிறேன் கதிர்வேலனே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே, கதிர்வேலா.
நேற்று ஒரு பாம்பு பார்த்தோம். இது வந்து மலைப்பாம்பு, குட்டி பாம்பு. கையில பிடிச்சிருக்கிறாரு.
எம் தமிழ் கடவுளே கதிர்வேலனே, என் தமிழ் நீ கேட்க வாவாயனே. எம் தமிழ்
Tempat ni panggil Colonia Tower. Colonia Tower seribu lima ratus meter ataupun empat ribu lima ratus kaki ketinggian daripada paras laut. Colonia Tower di Venezuela. Hari ini satu hari bulan lima dua puluh empat, waktu sekarang pukul sepuluh empat puluh lima pagi. Ucapkan selamat Hari Buruh kepada semua pekerja-pekerja daripada Kathiravan, Venezuela. Ini dia kawan. Ini sejuk sekarang, sejuk. Lagi saya belum naik lagi, lagi kena naik atas lagi.
உன் திருக்கோவிலே உனை நாடி வருவோர்க்கு அருள் கூடுமே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே.
Si saya dengan Megalai datang dengan Parameswara.
கதிர்வேலா உன்னாமம்
So, tempat ni memang cantik.
கதிர்வேலா. கதிர்காம பதியுரையும் வடிவேலனே, எம் துயர் நீ தீர்க்க வா வா குருபரனே. கதிர்காம பதியுரையும் வடிவேலனே, எம் துயர் நீ தீர்க்க வா வா குருபரனே. அதிகாலை நான் எழுந்து உன்னை பாடுவேன், நலமோடு நாம் வாழ உன்னை வேண்டுவேன். அதிகாலை நான் எழுந்து உன்னை பாடுவேன், நலமோடு நாம் வாழ உன்னை வேண்டுவேன். துணையாக நீ இருக்க பயமேதையா, துன்பங்கள் இமை வந்து அணுகாதையா. கதியாகி உன்னாமம் நான் ஓதுவேன், கதிர்வேலா என்னாலும் உன் துணை வேண்டுமே. கதிர்வேலா உன்னாமம் என்னாவிலே. கதிர்வேலா கதிர்வேலா.
Hari ini satu hari bulan lima dua puluh empat, sebelas lima puluh pagi, kini berada di Colonial Tower. Uh, tempat ni dua ribu meters ataupun enam ribu kaki daripada paras laut. Tempat ni saja kita panggil Colonial Tower. Colonial Tower ni do ini pernah diorang, orang siapa nama dia? Orang Jerman. Dia set upkan ini semua orang Jerman punya ramai tengok. Kamu boleh tengok dia punya kostum orang Jerman punya ni. Orang Jerman ramai duduk di sini. Tinggi tau atas bukit, curam. Cantik tempat ni. Ini dia Colonial Tower.
ஒன்னாம் தேதி அஞ்சாம் மாசம் இருபத்தி நாலு மணி வந்துட்டு சரியா நண்பகல் பன்னெண்டு. இது வந்து ஜெர்மன் காலனி. இந்த இடத்துல நான் இருக்கிறது ஜெர்மன் காலனி. இது ரெண்டாயிரம் மீட்டரு அடி உயரத்துல ஆறாயிரம் ஃபீட்டுக்கு மேல இருக்கு. குளிருது, நல்லா இருக்கு, ஆனா இதமா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் மொத படம் எல்லாம் எடுத்தேன். இவங்க வந்து ஜெர்மன் காலனியோட அந்த ட்ரெஸ்ஸிங் போட்டு இருக்கிறாங்க. ஹாய், நல்ல அருமையான இடம், நல்லா இருக்கு பாக்குறதுக்கு இந்த இடம். முதல் ரெண்டு மூணு படம் எடுத்தேன். இவங்க தான் மெகாலாய். ஹாய் மெகாலாய்.
ஹலோ.
நிறைய பழ கடைங்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. நல்லா வெயில் அடிக்கிறதுக்கு நல்லா இதமா இருக்கு.
திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தாடும் வடிவேலா, ரைநதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா, ரைநதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா, இசையாலே உன்னை பாட அருள் தா கந்தா.
Sekarang saya berada di Colonial Tower, iaitu uh, Jerman Colonial. Koloni Jerman. Ah, koloni Jerman, betul. Saya datang sini tengok ada banyak bendera. Kalau banyak bendera, saya mesti cari bendera negara saya mana. Ada tak? Yo, ni Amerika. Ah, ada pun negara kita. Ini dia Jalur Gemilang. Mana boleh tak boleh? Eh, sorry, mana boleh tak ada? Tengok banyak bendera tau. Banyak bendera. Ini satu restoran kami datang. Tengok ada lagi tak? Ah, ada lagi bendera Malaysia. Itu dia bendera kita kibar dengan megah. Hmm.
America ha, ini ada lagi bendera Malaysia ada lagi. Colony டவர்ல இருக்கிற வெனசுவேலால ரெண்டாயிரம் ஃபீ ரெண்டாயிரம் மீட்டர் உயரத்துல சொன்னேன். ஓகே, இங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு வந்தேன். இங்க பார்த்தேன் நிறைய கொடிகள் இருக்குது. கண்டுபிடிச்சிட்டேன் மலேசியா கொடி. இது இது மலேசியா கொடி இல்லை, இது அமெரிக்கா கொடி இருக்கா? இதா பாருங்க மலேசியா கொடி முன்னுக்கே இருக்குது. எந்த நாட்டுக்கு எங்க சுத்தினாலும் நம்ம கண்ணு நம்ம தேசிய கொடி தான் தேடும். ஏன்னா அது நம்ம நாட்டு கொடி. அதான் இன்னொரு கொடி இருக்கு, மலேசியா கொடி. நம்ம தேசிய கொடி தான் நான் தேடுவேன், நம்மளும் தேடுவோம். நம்ம எல்லாரும் மலேசியர்கள், அதான் மலேசியா கொடி தான் தேடுவோம்.
செல்வங்கள் அனைத்தையும் நல்கிடும் கதிர்வேலா நலம் யாவும் தந்தருள்வாய் நாராயணன் மருகோனே அருள் தந்தருள்வாய் காத்தருள்வாய் கந்தா கதிர்வேலா முருகா.
Colonial tower, German colony. ஜெர்மன்காரங்களாம் இருக்காங்க முதல்ல சொன்னேன். ஸோ இந்த இடம் வந்துட்டு நல்லா அழகா இருக்குது. இதை பார்க்கறதுக்கு மலேசியாவில் கேமரா ஹைலண்ட்னு இல்லை ஊட்டி இந்த மாதிரி ஃபீலிங் வருது.
திருப்புகழ் நான் மகிழ்ந்தாடும் வடிவேலா திருக்கை வேல் கொண்டு வினை தீர்க்கும் வேலா திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தாடும் வடிவேலா ரைநதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா ரைநதி கரையோரம் கோயில் கொண்ட குமரா
Venezuela ஒன்னாம் தேதி அஞ்சாம் மாசம் இருபத்தி நான்கு மணி வந்துட்டு ரெண்டரை இப்போதான் வந்துட்டு சாப்பிட்டாங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்கு, நல்லா இருக்கு சுச்சுவேஷன். சீதோஷம் நல்லா ரொம்ப இனிமையா இருக்குது.
This place called Colonia Tower or uh, German colony, German colony, yes, or colony or German, something like that, in uh, Venezuela. Today is the first May twenty-fourth, time now is at two thirty. Just finished our lunch here. It's very cold. I think temperature around twenty. So beautiful places in uh, what I call Venezuela.
எல்லாம் சேர்ந்து கூத்தாட கண்டேன். கதிர்வேலன் வீதியிலே
six thousand six hundred feet high or two thousand meters high from sea level.
கும்பிட்டு ஆடுகிறோம் குறை போக்க வாருமையா கதிர்வேலவனே. குன்றேறி நின்றவனை கும்பிட்டு ஆடுகிறோம் குறை போக்க வாருமையா கதிர்வேலவனே. கதிர்வேலன் வீதியிலே காவடிகள் ஆட கண்டேன். கூடி நிற்கும் பக்தர் எல்லாம் சேர்ந்து கூத்தாட கண்டேன். கதிர்வேலன் வீதியிலே காவடிகள் ஆட கண்டேன். கூடி நிற்கும் பக்தர் எல்லாம் சேர்ந்து கூத்தாட கண்டேன். சூரனை வதம் செய்த வேலவனே வாருமையா, பொல்லாத பாவியர் தமையை மீண்டும் மதம்.
Today, first May twenty-fourth, time now is uh, five thirty p m in this place we call El Junction in uh, Venezuela. You can notice uh, the people all very free, very freedom. They eat, they come and chatting because today is a public holiday, chatting. So there's so many small, small stalls, no disturbance, nothing. See the people enjoy, come and shopping. Some eat ice cream, then uh, take a food, lunch. See, they're selling a souvenirs. It's a very nice country, you know. Very, very nice country. See, souvenir. It's a nice country.
Everything is some more the, I mean the food all big okay. Price, petrol price or gas price like uh, uh, ten cent or fifteen cent higher than Malaysia price. See, Malaysia price at two ringgit ten cent, so here have two ringgit thirty cent uh, fuel price. You can see the people very enjoy, you know. Hmm. So bring your family. I like this country, you know, Venezuela. There are so many pretty girls. Of course, I'm a man. You can see there are plenty of the restaurant. Okay.
எங்கள் கதிர்வேலே நம் துயர் தீர்க்க வந்த ஆறுமுக வேலவனே, செங்கானன் புறம் தவழும் கதிர்வேலன் துணையையா, உன்னை விட்டால் எங்களுக்கு கதையாறு.
Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி. Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru.